யாராவது எனக்கு உதவ மாட்டார்களா என்று ஏங்கி தவித்து இருந்தாயல்லவா நான் ஒருவரை அனுப்பி வைத்திருக்கிறேன் அவர் உனக்கு அழைப்பு விடுப்பார் அந்த உதவியை நீ ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும் நீ யாருடைய உதவி உனக்கு கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று நீ மனதில் நினைத்து கொண்டிருந்தாயோ அவரிடமிருந்து உனக்கு அழைப்பு வரப்போகிறது அவர் உனக்கு உதவி செய்ய முன் வந்து கொண்டிருக்கின்றார் அதற்கு தடையாக இருந்தவைகளெல்லாம் இப்போது நீங்க நேரம் இருந்துவிட்டது அதனால் தீரும் உன் மனபாரம் நீ என்னுடைய பிள்ளை உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன் என்று நீ நம்பிக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா அந்த நம்பிக்கையை நான் வீணடிக்க மாட்டேன் சிறு தடை வந்தாலும் அதை உடைத்து மேலே செல்லப் போகின்றாய் உனக்கான பொற்காலம் தொடரப்போகிறது உன் வாழ்வில் சில விஷயங்கள் தாமதமாக நடப்பதாக நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா அந்த கவலைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியை நான் வைக்கப் போகின்றேன் இனி நீ செய்யும் காரியங்கள் எந்த தாமதமும் இன்றி உடனடியாக நடப்பதற்கான சூழ்நிலைகள் எல்லாம் வரப்போகின்றன உனக்கு என்மேல் வருத்தம் இருக்கலாம் ஏன் இத்தனை தடைகள் இத்தனை தாமதங்கள் என்று எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு அதனால்தான் இவ்வளவு நாட்கள் உனக்கு எல்லாம் தாமதமாகி கொண்டு வந்தன இனி உன் வாழ்க்கை வேகம் எடுக்கப் போகிறது நீ சுறுசுறுப்பாக செயல்படத் தொடங்கப் போகிறாய் உனக்கு எல்லாவற்றிலுமே வெற்றி கிடைக்கப் போகின்றது நீ எதிர்பார்த்தது போலவே அது அமையப் போகின்றது ஏனென்றால் நான் தேர்வு செய்த ஆயிரம் நபர்களில் நீயும் ஒரு நபர் நீயும் ஒருவராக என்னால் தேர்வு செய்யப்பட்டு விட்டாய் உன் திறமைக்கு நீ ஜெயித்து விட்டாய் நீ கவலையிலிருந்து விடுபட வேண்டிய நேரம் இது கவலைப்படாதே நீ கலங்க நான் பார்த்து கொண்டு என்ன உன் மனம் கலக்கம் தெரிந்தால் உடனே உன் முன்னே வந்து நிற்பது நானல்லவா மாயைகள் உன் கண்ணா கண்ணை மறைத்தாலும் நான் உன் முன்னே நிற்பது நிச்சயம் உண்மை என் பெயரை தினமும் கூப்பிட்டு நாள்தோறும் உருகிக் கொண்டிருக்கின்றாய் அவ்வளவு எளிதில் நான் உன்னை விட்டு மாட்டேன் நான் வருகின்றேன் உனக்காக நீ கேட்டதை செய்து தருகின்றேன் உன் பிரார்த்தனையை நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன் நீ கலக்கமடைய வேண்டாம் உன் பிரார்த்தனையை நிறைவேற்றி நிச்சயம் எல்லா நன்மையும் அடையும்படி நான் செய்கின்றேன் உன் வாழ்வில் பல நல்லதுகள் நடக்க நான் உனக்கு இருக்கின்றேன் தெளிவான மனதோடு எப்போதுமே இரு எல்லோருக்கும் அந்த தெளிவான மனம் கிடைப்பதில்லை நீ என்னுடைய பக்தன் என்பதால் அதை நான் உனக்கு தந்திருக்கிறேன் நான் தேர்வு செய்தேன் பல நபர்களை அதில் உனக்கே அந்த பெயர் கிடைத்தது என்றால் நீ எவ்வளவு பெரிய பாக்கியசாலி நீ என் முன்னால் வந்து நிற்கப் போகின்றாய் ஆயிரம் நபர்களில் நீ ஒருவராக தேர்வு செய்யப்பட்டு விட்டாயல்லவா அதனால் உன் வாழ்க்கையை நீ வேகம் எடுக்கப் போகின்றது என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் உன்னுடைய திறமை இத்தனை நாட்களாக ஒழித்து வைத்திருந்தாய் பல முயற்சி செய்தும் தோல்வி அடைந்திருந்தாய் அந்த தோல்வியை கண்டு பயப்படாமல் தோளாமல் மீண்டும் மீண்டும் நீ எழுந்து வந்ததால் இந்த திறமைக்கான நல்ல பலன் உன்னை வந்து சேர்ந்திருக்கின்றது அந்த ஆயிரம் நபர்களில் நீ ஒருவராக இருப்பதால் வெற்றி மேல் வெற்றி உனக்கு கிடைக்கப் போகிறது இனி உன் கவலையெல்லாம் தூர ஓடப் போகிறது கவலையிலிருந்து நீ விடுபடப் போகின்றாய் உன் திறமைக்கான பலன் நிச்சயம் உன்னை வந்து சேர்ந்து நல் வழியில் உன்னை அழைத்துச் செல்லப் போகின்றது நான் உன்னை விதியின் பிடியிலிருந்து காப்பாற்ற நினைக்கின்றேன் உன் விதியை உனக்கு வேலை செய்தாலும் அந்த விதியை முறியடிக்க நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான் உடனே சென்று எதையும் யோசிக்காமல் என் திருநீற்றை எடுத்து பூசிக்கொள் ஓம் பழனி முருகா என்று சொல்லி என் திருநீரை எடுத்து பூசு உடனே செல் கேட்டுவிட்டு பிறகு எல்லாவற்றையுமே செய் நல்லது நடக்கும் இது எல்லாமே விதியின் செயல் என்று நீ நினைத்து அல்லவா உன்னுடைய விதியை நான் முறியடிக்க என்னுடைய உதியை நான் உனக்கு தருகிறேன் இப்போதே நீ பூஜை அறைக்கு சென்று என்னுடைய உதியை எடுத்து உன் நெற்றியில் பூசு உடனே சென்று என் உதியை பூசு மறந்துவிடாதே சீக்கிரமாக செல் உன் விதியை நான் முறியடித்து காமிக்கின்றேன் படத்தவனை வந்து பாடங்கள் எடுத்தாலும் புத்தியை இழந்தவனுக்கு புரிய போவதில்லை பாவங்கள் என்னும் பாதையில் பயணத்தை அவன் நிறுத்தவே மாட்டான் அவனே முட்டாளாகவும் இருப்பான் நீ என்னுடைய குழந்தை புத்திசாலி நான் சொல்வது போலவே செய் சிலரை நீ முக்கியம் என நினைக்கும் வரையில்தான் உன்னால் அவர்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்த முடியும் காயத்தை கொடுக்க முடியும் சிலரை கண்டு கொள்ளாமல் இருந்து பார் உன்னுடைய மன வழிகள் எல்லாமே குறையும் நீயே அதை உணர்வாய் உன்னை துரத்தி கொண்டு இருக்கும் கடுமையான துயரத்திலிருந்து விடுபட முடியாமல் கடும் வேதனை அடைந்து அதை பகிர்ந்து கொள்ளக்கூட எவரையும் இல்லையே என்று கலங்கி கொண்டு இருந்த உன்னை நானே தேர்ந்தெடுத்து உன் துயத்துடைக்க உன்னை தேடி நீ இருக்கும் திசையை நோக்கி ஓடி வந்திருக்கின்றேன் நான் விரும்பாமல் எவரும் என்னை தேடி வர முடியாது அது உனக்கு நன்றாகவே தெரியும் இழந்ததையெல்லாம் உனக்கு மீட்டு தரப்போகின்றேன் உனது முன்னோர்களும் உன்னை பெற்ற தெய்வங்களும் செய்த பூர்வ ஜென்ம பந்தமும் புண்ணியங்களும் என்ன தெரியுமா நான் உனக்கு மானசீகா குருவாக கிடைத்ததுதான் அதனால் நான் உன்னை தேர்ந்தெடுத்து உன்னை தேடி உன்னுடன் இருப்பதற்காக உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன் எந்த சூழ்நிலையிலும் தனிமையில் இருக்கும்போது எனக்கு யாருமே இல்லையே எனக்கு யார் இருக்கிறார்கள் எனக்கு உதவி செய்ய எவரும் கிடையாது என்று நினைக்காதே எப்படி போகிறேன் என்று பார் கண்ணீர் மழ்க எனது பாதங்களில் விழுந்து அழுது கொண்டிருக்கின்றாய் நீ காத்திரு பொறுமையாக இரு உனக்கு வேண்டியதை செய்ய நான் இருக்கும் பொழுது எதற்கும் நீ கலங்கக்கூடாது தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து வேண்டியதை தந்து உன்னை வழிநடத்திச் செல்லவே நான் இருக்கின்றேன் நீ விரும்பியதை விரும்பிய தோற்றத்திலேயே நான் உன் முன்னே தோன்றுவேன் உன்னை பாதுகாத்து வழிநடத்தி நடத்தி உயர்த்துவதை எனது தலையாய கடமையாக நான் எழுதி வைத்து விட்டேன் மீண்டும் உனது கைகள் ஓங்க போகின்றது நான் இருக்கும் இடத்தில் எவரையும் நான் நெருங்க விடமாட்டேன். மாட்டேன் நான் உன்னுள்ளே உனக்குள்ளே உன் வீட்டிலேயே நான் இருக்கின்றேன் எந்த சூழ்நிலையிலையும் நான் கைவிட்டு விட மாட்டேன் என்ற நம்பிக்கை உனக்குள் ஆழமாக புதைந்து கிடக்கிறது நீ படிப்படியாக போகின்றாய் அதை நானும் கண்டு ரசிக்கப் போகிறேன் ஆர்வமாக இருக்கிறேன் நீ வாழ்வதை சந்தோஷமாக வாழ்வதை பார்த்து நான் ஆனந்த கண்ணீர் வடிக்க நான் ஆவலாக இருக்கின்றேன் ஆகவே எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலும் நம்பிக்கையை மட்டும் நீ இழந்து விடாதே உன் அப்பா நான் இருக்கிறேன் என்று முழுமையாக நம்பு அவமானத்தை பொறுத்துக்கொள் தக்க சமயத்தில் நான் வந்து உன்னை பாதுகாத்து வழிநடத்தி சென்று உன் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தில் உன்னை வைக்க அழகு பார்க்கப் போகின்றேன் என்னுடைய ஆசையை நிறைவேற்ற இப்போதே உன்னை தயார்படுத்திக்கொள் நீ சந்தோஷமாக இருக்கப் போகிறாய் நல்லது நடக்கப் போகிறது உனக்கு உன் வீட்டில் ஒரு நல்ல நிகழ்வு நடக்க வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் உன் விருப்பம் போலவே அது நடக்கும் உன் மனம் போலவே அது அமையும் நீ எதிர்பார்த்தபடியே நல்ல நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய் உன் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடந்தே ஆக வேண்டும் அதற்கு துணையாக நான் இருப்பேன் உன் அப்பன் கந்தன் நான் இருப்பேன் திருச்செந்தூர் வந்து நீ என்னை பார்க்க வேண்டும் அந்த சுப நிகழ்ச்சி நடந்து முடிந்த பிறகு நீ என்னை வந்து என் கோவிலில் வந்து என்னை பார்த்துவிட்டு போ நிமிடத்திற்கு நிமிடம் நின்று விடாமல் மாறிக்கொண்டே இருக்கும் எதையும் மனதிற்குள் பிடித்து வைக்க நீ முற்பட வேண்டாம் இருக்கும் வரை மகிழ்ச்சியோடு இரு இல்லை என்று ஆன பிறகு நிம்மதியோடு இரு அது எனக்கானது இல்லை என்று உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறப் போகின்றது அதற்கான முயற்சியை உடனே நீ செய்ச்சயம் உனக்கு வெற்றி கிடைக்கும் இந்த அப்பாவின் ஆசியோடு நீ கேட்டது கிடைக்கும் நீ நினைத்தது நடக்கும் நீ மகிழ்ச்சியாக வாழப்போகின்றாய் உடனே அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய் உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்வுகள் நடந்தே ஆக வேண்டும் இந்த அப்பாவின் வாக்குப்படி நிச்சயம் அது நடக்கும் உனக்கு ஒரு சின்ன அறிவுரை சொல்கிறேன் கேள் நான் என்கின்ற ஆணவம் அவனா என்ற பொறாமை எனக்கு என்கின்ற பேராசை இந்த மூன்று குணங்களுமே மனிதனை நிம்மதியாக வாழவிடாது நான் அவனா எனக்கு என்ற இந்த மூன்று வழிகளையும் நீ ஞாபகத்தில் வைத்துக்கொள் இது உன் இடத்தில் இல்லை என்றால் நிச்சயம் உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும் நான் சொல்வதை நீ ஏற்றுக்கொள்வாய் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என் மீது மாறாத அன்புடன் நீ எப்பொழுதும் இருப்பாய் என்பது எனக்கு தெரியும் அதனால் தான் இந்த அறிவுரையை நான் உனக்குச் சொல்கின்றேன் இது எனது மனதிற்கு மகிழ்ச்சியை தந்தது காலமெல்லாம் உனக்கு நல்ல காவலாக இருக்க வைத்துள்ளது கடந்த காலங்களை திரும்பி பார்க்க சற்று அவகாசம் நீ எடுத்துக்கொள் எவ்வளவு கடினமான பாதைகளை எல்லாம் கடந்து வந்திருக்கிறாய் என்பதையும் காலம் எவ்வளவு தூரம் உனக்கு கற்று தந்துள்ளது என்பதையும் நீ சீ தூக்கிப்பார் கூட்டத்தோடு கலகலப்பாக சிரித்த நேரங்களும் தனிமையில் புலம்பி தவித்த காலங்களும் குடும்பத்தோடு சேர்ந்து கழித்த பொழுதுகளும் இல்லாமல் போய்விட்டன நீ சந்தித்த நபர்களில் பலர் இப்போது உன்னுடன் இல்லாமல் போனார்கள் ஆனால் நீ தனிமையில் நடந்த போதெல்லாம் தடம் பதிக்காமல் உன்னோடு நான் வந்த சமயங்கள் கொஞ்சம் அல்லவே நீ நடந்து வந்த போது பாரத்தை சுமந்து இருந்தாய் உறுதியுடன் நான் காப்பாற்றினேன் சோதனையின் போது உன்னை புடமிட்டு உன் நம்பிக்கையை திடப்படுத்தினேன் இத்துடன் நீ ஒளிந்து விடுவாய் என உனக்கு விரோதமாக பேசினார்கள் நானோ உன்னை அவர்கள் கண்கள் முன்பாக உயர்த்தி நன்மைகளை செய்ய வைத்தேன் கடனில் மூழ்கி விடுவா என்றார்கள் உன் கடனை எல்லாம் மீட்டு நான் விழித்து கொண்டிருக்கிறேன் உன்னை கடனிலிருந்து இருந்து துன்பக்கடல் உன்னை மூழ்கடிக்க துணிந்தபோது நானே கை நீட்டி உன்னை கரையேற்றினேன் சத்குருவாக நல்ல அப்பாவாக தனிமையாக இருந்தபோது உனக்கு வீடு வாசல் உறவு என வாழ்க்கை கொடுத்தேன் வம்பு வழக்குகளை உனக்கு சாதகமாகவே செய்தேன் எல்லோரும் தங்கள் செல்வத்தை குறித்தும் செல்வாக்கை குறித்தும் பெருமை பாராட்டினர் நீயோ அடக்கமாக உனது நாவை காத்து வந்தாய் எல்லோரும் எனது ஆலயத்தில் அங்கங்கே தங்களுக்கு முன்னுரிமை தேடினார்கள் நீயோ என் தயவை வேண்டி பிரார்த்தனை செய்தாய் எல்லோரும் தம் துயரத்தை போக்க வேண்டி கதறினார்கள் நீயோ எனது கட்டளைப்படி அவற்றை சகித்து கொண்டாய் நான் நன்மை செய்யும் நாளுக்காக காத்திருந்தாய் உன் கண்ணீரின் அளவை நான் அளந்து பார்த்து அதற்கு ஏற்ற நியாயத்தை செய்தேன் என்னை நம்பி என்னை நம்பி உன்னுடைய பொழுதை கழித்து வந்தாய் நானும் உன்னுடன் இருந்து உன்னுடன் பொழுதை கழித்து வந்தேன் இத்தனை காலமும் உன்னுடன் வாழ்ந்த நான் உனக்கு அனைத்திலும் முதிர்ச்சி ஏற்பட்டதால் உன்னை சுதந்திரமாக விடப்போகின்றேன் இதோ நன்மையையும் தீமையையும் உன் முன் வைப்பேன் தேவையானதையும் தேவையற்றதையும் உன் வாசலில் வைப்பேன் நல்லவர்களை மட்டுமின்றி கெட்டவர்களையும் உன் அருகே நான் அனுப்புவேன் உனக்கு எது நல்லதோ எனக்கு எது பிடிக்குமோ அதை தேர்வு செய்து உன்னை நீ காப்பாற்றிக்கொள் சிறிதும் தயக்கம் காட்டாமல் வேண்டாதவை உன் வாசலுக்கு வந்தால் விரட்டிவிடு பொல்லாப்பு பேசுகிறவர்கள் உன்னை அணுகினால் நல்ல வார்த்தைகளை சொல்லி விலகி செல் இப்படியே நன்மைக்கு நன்மை செய்து தீமை வரும்போது அதற்கு விலக்கி சொல்வதை வழக்கமாக வைத்துக்கொண்டால் நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலகிச் செல்ல மாட்டேன் அன்பு குழந்தையே நீ நினைக்கும் அனைத்துமே இனி ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கும் உன் வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் அனைத்துமே முடிந்துவிட்டது இனி நீ உன் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அர்த்தம் உண்டு அதில் உனக்கு வெற்றியும் உண்டு இந்த அப்பாவின் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் நான் சொல்வதை முழுமையாக ஏற்று அதன்படி நீ வாழ்வாய் நிமிடத்திற்கு நிமிடம் ஒவ்வொரு வாழ்க்கையும் மாறிக்கொண்டே இருக்கின்றது அது நின்று விடாமல் மாறிக்கொண்டே இருக்கும் எதையும் மனதிற்குள் பிடித்து வைக்க நீ முற்படாதே போகிற போக்கில் போய்கொண்டே இருக்கட்டும் காலமும் நேரமும் கடவுளும் நிச்சயம் உனக்கு நல்வழி காட்டுவார் இருக்கும் வரை சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு இரு இல்லை என்று விட்டால் நிம்மதியோடு இரு அவ்வளவுதான் வாழ்க்கை உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்வுகள் நடக்க நீயே உடனே முயற்சி செய் நல்லது நடக்க வேண்டும் உன்னுடைய வீட்டில் நான் உனக்கு பல வாய்ப்புகளை கொடுத்தேன் அவற்றையெல்லாம் எழுந்துவிட்டாய் முதல் முறை கொடுத்த வாய்ப்பையும் நீ தெரியாமல் தவறவிட்டு விட்டாய் இப்போது உன்னை தீடி இரண்டாவது வாய்ப்பு வரும் அதை நீ தவறவிட்டு விடாதே அதை பயன்படுத்தி கொண்டு தக்க சமயத்தில் நீ முன்னேற என்ன செய்ய வேண்டுமோ அதை நீ செய் நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் தவறவிட்டு பிறகு நீ வருத்தப்படாதே இந்த முருகன் உனக்கான வாய்ப்பை கொடுத்திருக்கிறேன் பிடித்துக்கொள் நல்லது நடக்கும் நீ வாழ்வில் முன்னேறுவாய் நீ வாழ்வில் எவ்வளவு கீழே சென்று விட்டாலும் உன்னை வெகு மேலே உயர்த்தி கொண்டு வரப்போகின்றேன் அதற்கு காரணம் நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையின் பக்தியும்தான் இந்த சூழ்நிலையும் என்னுடைய அப்பா எனக்காக வருவார் என்னுடைய அண்ணன் எனக்காக வருவார் என்னுடைய குரு நாம் முழுமையாக நம்பியிருக்கும் என்னுடைய குரு எனக்காக வருவார் என்று நீ காத்திருக்கின்றாய் உன்னை கைப்பிடித்து மேலே நான் உயர்த்தப் போகின்றேன் உன்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றப் போகின்றேன். உன் நம்பிக்கையை காப்பாற்றப் போகின்றேன் மகிழ்ச்சியாக செல்லமி. நீ நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றாய் உன்னுடைய வாழ்க்கையை நான் பிரகாசமாக மாற்றும் ஒரு வாய்ப்பு உனக்காக இரண்டாவது முறை வருகின்றது ஒரு முறை நீ தவற விட்டுவிட்டாய் மீண்டும் இதை விட்டுவிடாதே அதற்காக நீ கண்ணீர் வடித்ததும் நான் இன்னும் மறக்கவில்லை முதல் வாய்ப்பு உன் கை நழுவி விட்டது என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பது எனக்கு தெரிகிறது இரண்டாவது வாய்ப்பை நான் உனக்கு தருகிறேன் இதை நீ சர்வசாதாரணமாக நினைத்து தவறவிட்டு விடாதே இறுக்கமாக பிடித்துக்கொள் இந்த முறை நீ நிச்சயம் தவறவிட மாட்டா என்ற நம்பிக்கையில் இதை நான் உனக்கு தருகிறேன் உன் வெளிச்சத்தின் பேரொளியாய் நான் உன் இதயத்தினுள்ளே வந்து அமர்ந்துவிட்ட பிறகு எந்த இருளை கண்டு நீ ஏன் பயப்பட வேண்டும் உனக்கு பயம் இருக்க கிடையவே கிடையாது உனக்கு கிடைக்கப் போகும் பிரகாசத்தில் நான் ஏற்றிய தீபத்தின் பிரகாசத்தில் நீ மற்றவருக்கும் ஒளி தந்து நல்ல வழிகாட்டியாக நீ வாழப்போகின்றாய் நீ அனுபவித்த துன்பங்கள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகின்றது எப்படி சரியாக போகிறது என்று நீ மலைக்கும் விஷயங்கள் எல்லாம் ஒன்றுமில்லை என்னும் அளவிற்கு மாயமாக மறைந்து போகப் போகின்றது கவலைப்படாதே இந்த நிலை கூடிய விரைவில் மாறப்போகிறது எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்பது வாழ்க்கை இல்லை இப்படிதான் நாம் வாழ்ந்தாக வேண்டும் என்று நீ ஒரு கோடு போட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா அதற்கு பெயர்தான் சிறந்த வாழ்க்கை வாழ்வில் நீ வெற்றி பெற வேண்டுமானால் பயனில்லாதவற்றை பேசி உன்னுடைய பொழுதை நீ வீணாக்காதே பயனுள்ளதைப் பேசு அல்லது மௌனமாக இருக்க பழகிக்கொள் அதுதான் உனக்கு நல்லது வாழ்வில் எவ்வளவு முன்னேற நினைக்கின்றமோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களை நீ சகித்து கொண்டுதான் ஆக வேண்டும் வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியாக இருக்க என்ன செய்ய வேண்டுமென்று யோசிக்க வேண்டுமே தவிர அடுத்தவர் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நீ பார்க்க கூடாது முதலில் உன்னை நீயே பார்த்துக்கொள் நாம் செய்வது சரியா தவறா என்று இருமுறைக்கு பல முறை யோசித்து செய் என் வார்த்தைகளை நீ கேட்பாய் என்ற நம்பிக்கையில் இத்தனை நாட்களாக நான் சொல்லிக்கொண்டிருந்தேன் இனியும் சொல்லுவேன் நீ கேட்பாய் என்ற நம்பிக்கையில் ஒரு முறை கொடுத்த வாய்ப்பை உனக்கு மறுமுறை தருகிறேன் யாருக்கும் இல்லாத வாய்ப்பு உனக்கு கிடைக்கப் போகிறது இரண்டாம் முறையாக அதை நீ தக்க வைத்துக் கொள்ள வேண்டியது உன்னுடைய கடமை கொடுப்பது என்னுடைய பொறுப்பென்றால் அதை தக்க வைத்துக் கொள்வது உன்னுடைய கடமை நான் சொல்வது புரிகிறதா கவலைப்படாதே நான் இருக்கிறேன் உன்னோடு எங்குமே நான் இருப்பேன் உன தினமும் வருமானத்திற்கு என்ன செய்வது என்று யோசித்து கொண்டிருந்தாய் அல்லவா ஒரு அதிர்ஷ்ட காற்று அதிர்ஷ்ட வாய்ப்பு உன் வீட்டு கதவை தட்டப்போகின்றது அதை பயன்படுத்தி கொண்டு நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் அதுவே உன் வாழ்க்கையின் நிலையான வருமானத்திற்கு வழிகாட்டும் இது என் மீது சத்தியம் உன்னுடைய வாழ்க்கை மிகவும் இருட்டாக இருக்கிறது என்று நீ பயந்து அல்லவா உன் வாழ்க்கையில் நான் உன் தீபத்தை போகின்றேன் வெளிச்சத்தை கொண்டு வரப்போகின்றேன் உன்னுடைய இருளான வாழ்க்கை விடியலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது நாளைய விடியல் உனக்கானது நீ கவலையைப்படாதி உனக்கு கூடிய சீக்கிரமே நிலையான வருமானம் வரும்படி ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு உன் வீட்டின் கதவை தட்டப் போகிறது அதை நீ பயன்படுத்தி அந்த வாழ்க்கையிலிருந்து முன்னேற என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ செய்துவிடு தயங்காதே என் ஆசிர்வாதம் உனக்கு என்றுமே உண்டு கடவுள் எப்பொழுதுமே உடைந்த பொருட்களை ரொம்ப அழகாக பயன்படுத்துவார் உடைந்த மேகங்கள் தான் மழை பொழியும் உடைந்த நிலம்தான் உளும் வயலாகும் உடைந்த தான் விதையாகும் உடைந்த விதைகள் தான் புதிய செடிகளுக்கு வாழ்க்கையை கொடுக்கும் அதனால் எப்போதுமே அதனால் எப்போதாவது நீங்கள் உடைந்து நொறுங்கினால் நாங்கள் இருக்கின்றோம் என்று நம்ப வேண்டும் கடவுள் உங்களை பெரிய விஷயத்திற்காக தயார்படுத்துகிறார் என்று நீ நம்ப வேண்டும் எப்போதாவது அப்படி ஒரு நிலைமை வந்தால் என் பெயரை சொல்லி ஒரு நிமிடம் கண்மூடி என் உருவத்தை உன் மனதில் கொண்டு வா உனக்குள் இருக்கும் மனக்குழப்பம் எல்லாம் தீரும் நீ தீர்வை தேடிக்கொண்டிருந்தால் அதற்கான நல்ல தீர்வும் உனக்கு கிடைக்கும் தொடர் தோல்விகள் இழப்புகள் நிம்மதியில்லை தூக்கம் இல்லை எதையும் என்னால் சாதிக்க முடியவில்லை ஏன் எதற்காக இந்த நரக வாழ்க்கை என்று உன் மனதில் தோன்றும் எண்ணங்களிலிருந்து நீ முதலில் வெளியே வா நான் சொல்ல வருவதை கொஞ்சம் காது கொடுத்து கேள் வாழ்க்கை என்றாலே ஏற்றம் இரக்கம் கலந்த ஒன்றுதானே அதை லாபகமாக நகர்த்தி செல்வதில்தான் நீ உன்னுடைய சிறப்பு இருக்கிறது தனித்தன்மை இருக்கிறது உலகில் வாழும் எல்லோர் வாழ்க்கையிலும் எல்லா சூழலும் ஒன்று போல அமையாது அது அன்பு காதல் தேடல் வளர்ச்சி ஆசை என எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம் எதுவுமே அளவுக்கு மீறி போகும்போது அது சிக்கலில் போய் கொண்டுவிடும் அடுத்தவர்களின் துயரங்களைக் கேட்கும்போது அதை ஆள் மனதிற்கு கொண்டு சென்று நம் வாழ்விலும் இப்படி நடக்குமோ என்று நீயே கற்பனையாக யோசிக்காதே அந்த சந்தேகமே உண்மையாக உன்னை சுற்றியுள்ளவரிடமிருந்து உன்னை எப்பொழுதும் பிரித்துவிடும் இதை எப்படிச் சொல்வது என்ற எண்ணம் எல்லாம் உனக்கு வேண்டாம் மனதில் உள்ள குப்பைகளை உனக்கு நம்பிக்கை உரியவர்களிடம் கொட்டிவிடு ஒரு காகிதத்தில் எழுதி பிறகு அதை அக்னிக்கு இரையாக்கிவிடு உன் மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய் தியானத்தின் போது எல்லா எதிர்மறை சக்தியும் என்னை விட்டு விலகிவிடும் என்ற எண்ணத்தோடு நீ தியானம் செய் தோல்விகள் என்பது நிரந்தரமல்லாத ஒன்று எதையும் எப்போதும் புரிந்து கொண்டு செயல்படு அழுத்தம் வராது மாறாக நேர்மறை எண்ணங்கள் உன்னை சூழ்ந்து பாதுகாத்து கொண்டிருக்கும் உன் மனக்குறைகள் எல்லாவற்றையுமே நீங்கிவிடும் அதை உணர்ந்து அதற்கேற்ப விழிப்புணர்வுடன் திறம்பட செயல்பட நீ கற்றுக்கொள் உன் வாழ்க்கையில் நான் இருக்கின்ற நிழலாக எப்போதுமே நான் இருக்கின்ற நம்பிக்கையோடு நீ செயல்படு உன் இருளான வாழ்க்கை இருண்டு கொண்டே இருக்கிறது என்று பயப்படாதே அது விடியல் நோக்கி போய்க் கொண்டிருக்கிறது நாளைய விடியல் உனக்கானது அதில் நீ சந்தோஷத்தை மட்டுமே நீ அனுபவிப்பாய் உன்னுடைய துயரத்திற்கெல்லாம் முடிவு கட்ட வேண்டும் என்று நினைத்து விட்டதால் உன் துயரத்திற்கான கடைசி நாளையும் நான் குறைத்துவிட்டேன் அது இன்றே நடக்கப் போகிறது உன் துயரத்திற்கு இன்றே கடைசி நாள் அந்த பிரம்மன் எழுதிய தலையெழுத்தை நான் போகிறேன் ஓம் பவ என்று என்னை நீ தொட வேண்டும் அந்த பிரம்மன் எழுதிய தலையெழுத்தை மாற்றியமைக்கும் வல்லமை எனக்கே உண்டு கிரகங்களினால் தோன்றும் தீமைகளை எல்லாம் விளக்கி நன்மைகளை செய்யும் கிரக ஞானம் எனக்கே உண்டு உன் அப்பா மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் நிச்சயம் நான் உன்னை கைவிட மாட்டேன் இப்போது எனது பெயரைச் சொல் எப்படி சொல்லி அழைக்க வேண்டுமோ அப்படியே நீ சொல்லி என்னை அழைத்துப்பார் உன்னுடைய வாழ்வில் புது வழி பிறக்கும் வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடக்கும் அப்போது நீ என்னை வரவேற்க தயாராக இருக்க வேண்டும் உன்னுடைய மன வருத்தம் மாறப்போகின்றது சில அற்புத நிகழ்வுகள் உன் வாழ்வில் அடுத்தடுத்து நடக்கப் போகின்றது நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று நம்பும் போது இவையெல்லாம் உனக்கு சாத்தியமாகும் நீ கேட்டவற்றை உனக்கு நான் கிடைக்கச் செய்வேன் நன்மையும் தீமையும் மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும் இதுதான் வாழ்க்கை மனிதனின் வாழ்க்கை இதுதான் அந்த கடவுளே மனிதனாக பிறந்தாலும் அவருக்கும் இந்த எல்லா நன்மையும் எல்லா தீமையும் நடக்கும் என்னை வணங்கும் உனக்கு தீமையின் தாக்கத்தை குறைத்து நன்மைகள் அதிகம் நடக்கும்படியாக உன்னுடைய வாழ்வை இப்போது நான் நடத்தி வருகின்றேன் கொஞ்சம் கொஞ்சமாக காயை நகர்த்தி வருகின்றேன் நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய் உன் வாழ்வின் நல்ல மாற்றங்கள் நீ நேற்று பார்த்திடாத அற்புதமான மாற்றங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது அந்த நல்ல மாற்றங்கள் நடந்து நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டி என்னென்ன நிகழ்வுகள் எல்லாம் நடக்க வேண்டுமோ அது எல்லாமே உன்னுடைய வாழ்வில் நடக்கப் போகிறது எல்லாமே உனக்கு சாதகமாக மாறப்போகிறது இதுவரை உன்னுடைய வாழ்வில் உனக்கு இருந்த சில சிக்கல்கள் எல்லாம் எப்படி தீர்க்க வேண்டும் என்று அதற்கு விடை காண தெரியாமல் நீ தவித்து போய் நின்றிருந்தாய் அல்லவா அதற்கு என்னென்னெல்லாம் முயற்சி செய்தாய் அல்லவா உன்னுடைய மனம் வாடி போயிருந்தது அல்லவா அதற்கெல்லாம் ஒரே தீர்வு தரப்போகிறேன் நீ நம்பும் என்னை நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று நம்பும் உன்னை நான் உன்னை கைவிட்டு விட மாட்டேன் அந்த சிக்கல்கள் எல்லாம் தீரப்போகிறது நீ என்னை நம்பு அந்த நம்பிக்கையை தான் அதை தீர நீ போடும் முதல் விதை அதை நான் நடத்தி தருவி தீராத வினையும் உன் தீர்க்கமான மத்தியால் தீரப்போகின்றது நீ என்னுடைய செல்ல பிள்ளை அல்லவா உன் வாழ்க்கையில் வரும் துயரத்திற்கு இன்றோடு கடைசி நாள் புரியவில்லையா உன் வாழ்க்கையில் இருந்த அத்தனை துயரங்களும் விளக்கிவிட்டேன் இனி உன் வாழ்க்கையில் நல்லதுதான் நடக்கப் போகின்றது கவலைப்படாமல் நிம்மதியாக எரு என்னுடைய நாமத்தை நிச்சொல்லிக் கொண்டே எரு தெளிவான மனம் எல்லோருக்கும் இருப்பதில்லை இந்த உலகியலில் உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்கள் உன்னை அதற்கேற்ப செயல்பட வைக்கும் ஞானத்தால் அதை உணர்ந்து அதிலிருந்து உன்னை விலக்கி கொள்ள வேண்டும் அது கொஞ்சம் கடினம்தான் ஆனால் உன்னால் முடியும் சில நேரங்களில் உன் கர்ம வினையால் நீ மாட்டிக்கொள்கின்றாய் ஆனாலும் என் மீது உனக்கு உள்ள நம்பிக்கையால் நீ மீண்டு வர செய்யும் முயற்சிகளுக்கு நான் துணையாக இருந்து உன்னை அதிலிருந்து மீண்டு வரச் செய்வேன் இந்த வாழ்வை வாழ்ந்துதான் ஆக வேண்டும் அல்லவா இன்பம் துன்பத்தை சந்தித்தாலும் உன்னுடைய மனமானது சமநிலையில் இருக்க கற்றுக்கொள் எல்லாம் உன்னால் முடியும் உண்மையான மகிழ்ச்சியை நீ சந்தோஷமாக அனுபவிக்கத்தான் போகிறாய் நான் இருக்கிறேன்